அல்லாஹ் அனுகவ தாலா நரகவாதிகள ஒரு ஆண்ட சொன்ன மாதிரி அல்லாஹ் எங்களுக்கு அந்தளவுக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறாள் ஹாதா நியஹஸ்மா நிஹஹ் சாமு பிஹிம் அல்லாஹ் சொல்லா ரெண்டு கூட்டம் இருக்கிறீங்க உலகத்துல அல்லாஹ் விடயத்துல கருத்து வேறுபாடு அடைஞ்சவங்க நாங்க அல்லாஹ் ஏற்றுக்கொண்டவங்க இன்னொரு கூட்டம் இருக்குது இந்த உலகத்துல அல்லாஹ் அவங்க என்ன செய்யல ஏற்றுக்கொள்ள இல்லை இவங்களோட பழகுறோம் இவங்களோட சிரிக்கிறோம் பழகுறோம் சிரிக்கிறோம் சாப்பிடுகிறோம் ஆனா இதை யார் சொல்லி கொடுக்கிறது அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குது இப்படியெல்லாம் இருக்குது ஒரு உண்மை அல்லாஹ் சொல்றான் ஆதா நி ஹஸ்மா நிஹாசாமு ஃபியா பிஹிம் பல்லதீன கபவு குத்தி ஆத்லஹும் சியாவும் இன்னார் முதலாவது நரகத்துக்கு போனதோட சகோதரர்களே அவங்களுக்கு அணிவிக்கப்படக்கூடியது நெருப்பாலான உடுப்பு நீங்க நாங்க நினைக்க கூடாது வந்து கனடா ஜெயில போல டைமுக்கு சாப்பாடு வரும் சாப்பிட்டு இருப்பாங்க மருந்து செய்வாங்க ஜெயிலுக்கு போன ஹாஸ்பிட்டலுக்கு போய் தருவாங்க ஜெயிலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் தருவாங்க நோய் இருக்குதா நரகத்தில் இல்ல நரகத்துக்கு போனதோடு சூரா ஹஜ்ஜில் அல்லா சொல்றான் இது யாரும் சொன்ன கதைகள் அல்ல இது அவர் சொன்ன கதை இவர் சொன்ன கதை குரவான படிக்கணும் என்கிற அதுக்கு தான் குறவான படிக்கணும் என்கிற அதுக்கு தான் நாங்க மட்டுமல்ல மனித சமூகம் படிக்கணும் முஸ்லீம் மட்டுமல்ல விளங்குமா அவங்களுக்கு முதலாவது நடகம் போனதோட என்ன நடக்கும் குத்தியாத்லும் சியாபும் நெருப்பாலான உடுப்பு அணிவிக்கப்படும் நெருப்பு உடுப்புடுத்தா என்ன நடக்கும் தோல்றிக்குமா சகோதரர்களே நெருப்பு உடுப்பு அணையாது அந்த உடுப்பு கலத்துறது இல்ல நாங்க கொஞ்சம் கொட்டன் உடுத்தம் தான் குளிர தாங்க இயலாது சூட்ட தாங்க இயலாது முதலாவது இரண்டாவது நடக்கும் தெரியுமா அவர் கூப்பிட்டு வச்சு தலையில சுடுதண்ணி ஊத்தப்படும் எதுல ஊத்துற தண்ணியே எதுல ஊத்துறது இப்ப நாங்க ஷவர்ல குளிரா வருது தண்ணி கொஞ்சம் சூடாக்குவோம் தாங்க மாட்டோம் குளிர தலைய விழுந்திரப்படா தண்ணி முடி வைத்திரும் சொல்றோம் அல்லாஹ் சொல்றான் இல்ல ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் இந்த காபிர்களை கொண்டு வந்து நடகவாதிகளை கொண்டு வந்து ரெண்டாவது செய்யப்படுமென்னு யூசப் ரூசிகிமுல் ஹமீம் தலையில் சுடுதண்ணி ஊத்தப்படும் ஹமீம் என்ற சொல்லுக்கு என்ன கருத்து தெரியுமா முடிவுற காய்ச்சப்பட்ட தண்ணி அதுக்கு மேல் அந்த தண்ணியை சூடாக்கேலாம் இது ரெண்டு நடந்தா மூணாவது நிலம் என்ன உடுப்பு நெருப்பு உடுப்பு தலையில சுடுதண்ணியை ஊத்தியாச்சு மூணாவது என்ன யூஸ் ஹருபி ஹீமஃபி புதூனிஹிம் வல்ஜுலூது வயிற்றுக்குள்ளே இருக்கிற எல்லா கொடலும் அல்லாஹ் சொல்கிறாங்க யூஸ் ஹருபி ஹீம ஃபி வயிற்றுக்குள் இருக்கிற குடல் இதெல்லாம் துண்டு துண்டு நாலாவது நடக்கும் தோல் இருக்குது அந்த சுடு தண்ணியான வைத்துக்குள் இருக்கிற தோல் வைத்துக்குள் இருக்கிற குடல் வல் ஜுலு நாலாவது இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிறது பார்த்துட்டு இருக்குது உலகத்துல சின்னொரு வேதனையப்பட்டாலும் பார்க்க இதெல்லாம் குருவான் இருக்குதா சூறா ஹஜ்ஜில் இருக்குது பாருங்க படி இதெல்லாம் போகுது நடக்கோத நாங்க குடும்பத்தை கூட்டாளிமார வாழும் பொழுது காலத்துல வாழ்ற கூட்டம் எல்லாரையும் பாதுகாக்கணும் இதை விட்டு நாங்க ஒரு நோய் கேன்சர் வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க டாக்டர்ஸ் மாதிரி தொற்றா நோய் வரப்போகுது சுகர் பிரஷர் மனித அட்வைஸ் பண்றாங்க மனுத்தியால் அட்வைஸ் பண்ணுவாங்க கவனம் சுகர் கவனம் அதை சாப்பிட்றாதீங்க பிரெஷர் கவனம் கொலஸ்ட்ரால் கவனம் சகோதரர்களே நாங்க எவ்வளவு அவங்களோட இறக்கம் அறிக்கணும் தெரியுமா நரகத்தை விட்டு பாதுகாக்கணுமே ஏன் உளமாக்கல் பயான் செய்யறது ஏ குத்துபா பண்றது இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்கறது சரி இவ்வளோ வேதனை நடக்குது அல்லாஹ் இறக்கம் வருமா இறக்கம் வர நாலாவது ஒன்று அல்லாஹ் வைத்திருக்கார் அல்லாஹ் சொல்றேன் நாலாவது அவர்களுக்கு இரும்பு சுத்தியல் இரும்பு சுத்தியல் அடிக்கிற கல்லுக்கு தான் மனித தலைக்கு அடிக்க அல்லாடு இறக்கம் போயிடும் சகோதரர்களே அல்லாடு இறக்கம் போயிடும் அன்றைக்கு நரகத்தில் இறக்கப்பட மாட்டான் ஒரு ஆள் எக்சிடன்ட் ஆகியிருக்கிறார் முன்னால அபூபக்கர் பள்ளிக்கு ஒரு ஆள் எக்ஸிடன்ட் ஆகி கால் கையெல்லாம் உடைஞ்சி ரத்தம் ஓடு எவ்வளவு இறக்கம் வரும் இறக்கம் வரும் இல்லையே எங்களுக்கு ரத்தம் ஓடுது எ எவ்வளவு பெரிய கல் நெஞ்சமுக்கு இறக்கம் வந்துடும் ஆனா நரகத்துல சகோதரர்களே தலையால ரத்தம் ஓடும் தோல் கிழிஞ்சு கொண்டிருக்கும் குடல் இறக்கப்பட உத்தரும் இல்லை இறக்கப்பட உத்தரும் இல்லை அல்லாஹ் சொல்றேன் அடுத்த ஆயத்துல நாலாவது குல்லமா араது அன் யخرஜூ மின்ஹா வஉயீது فيها ஒரு கவலையில இருந்து மீள வந்தீங்கன்னா திரும்ப ஒரு கவளங்களுக்கு வரும் கடைசி அல்லாஹ் சொல்றான் வதுகு உஸாபல் ஹரீகா நிர்பருசிங்க இப்ப எல்லாம் முடிஞ்சு நெருப்புல கோடப்படும் அப்ப எத்தனை வேதனை మొదலாவதுன்னு குத்தியத் லஹும் தியாபு மின் نار நெருப்பால